ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ்ன்னு எல்லாத்துக்குமே ரொம்பவே ஆப்டான சூப்பரான சைட் டிஷ்ஷு சிக்கன் கிரேவி தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க. ஃபர்ஸ்ட் இதுக்கு நான் ஒரு கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஆயில் நல்லா காஞ்சது பிறகு கொஞ்சம் இதில் பிரியாணி ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, கொஞ்சமாக ஒரு ஸ்டார் அனீஸ், கொஞ்சமாக வந்து கல்பாசி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக சாப் பண்ணி அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை நல்லா போகட்டும், அது வரைக்கும் நல்லாவே வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கி நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போது இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இதையுமே நல்லா வதக்கி விடுங்க. இதனுடைய பச்சை வாசனை நல்லா போகணும். அப்போ தான் வந்து குழம்பு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு இதுவும் கூடவே காஷ்மீரி சில்லி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெயிலே ஆட் பண்ணும் போது நல்லாவே கலர் கொடுக்கும், அதுக்காக தான். இதுவும் கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கி விட்ட பிறகு இதுவும் கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பொடியாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து போது கொத்தமல்லி ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. நல்லா வ வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வந்த பிறகு வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்க சிக்கனையும் நம்ம ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுவோம். சிக்கனை நல்லாவே கிளறி விடுங்க. மசாலா எல்லாமே அது கூடவே நல்லாவே இறங்கும் இறங்கணும். அதனால இப்படி மசாலா கூட நல்லா சேர்த்து கிளறி விடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுடைய கிரேவி. பாருங்க, நல்லா கலங்கிடுச்சு. இப்போது இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க.
நல்லா கிளறி விடுங்க. இப்போது சிக்கன் நல்லாவே வாட்ரு வந்து விடும். அதனால் நீங்கள் வாட்ரு ஆட் பண்ண வேணாம். இப்போது இந்த கேப்பில் நம்ம வந்து இதுக்கான மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக சாப் பண்ணி அதை மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு மூடி அளவுக்கு தேங்காவை துருவி ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு நாலு முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் கூடவே கசகசா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை ஊற வச்சு கூட ஆட் பண்ணலாம். நான் ஊற வைக்காமலே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுவும் கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சி மிக்சி மூடி போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மழை மழை நல்லாவே அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லாவே ஓரளவுக்கு வெந்திருக்கும். நம்ம தண்ணியே விடலை, சிக்கனில் இருக்க தண்ணியே நல்லாவே வந்திருக்கும். இப்போது இதை வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டையும் இதுவும் கூடவே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்சி சல்லி கொஞ்சம் தண்ணி விட்டு கலக்கி விட்டு ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணியே போதுமானது. நல்லா கிளறி விடுங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னாக்கா நீங்கள் ஊற்றிக்கலாம். எனக்கு தண்ணி தேவைப்படலை, இதுவே போதுமானது. இப்போது நம்ம மூ குக்கர் குக்கர் மூடி போட்டு வேக வைக்கும்போது அதுவே நல்லாவே தண்ணி விடும் இல்லையா, அதனால் நான் தண்ணி சேர்க்கலை. உங்கள் சுவைக்கு ஏற்ப நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு கொதி வரட்டும். இந்த குழம்பு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இது கூடவே ஒரு ஆஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா சிக்கன் வந்து ரொம்பவே சூடு இல்லையா, அதனால் அது இல்லாமல் புளிப்பு சுவையும் நல்லா கொடுக்கும். அதுக்காக இப்போ ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு நல்லா வேக விட்டு ஒரு ரெண்டு விசில் வர வரைக்கும் வச்சிருந்து வெயிட் பண்ணி நிறுத்திக்கலாம். இப்போது ரெண்டு விசில் வந்துடுச்சு. நல்லா ப்ரெஷரும் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக நல்லா சூப்பராக வெந்திருக்கு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு நம்மளுடைய கிரேவி. பாருங்கள், இந்த கிரேவி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்தையுமே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட மீறவே மீறாது. இனி எப் எப்போ எடுத்தாலும் நீங்கள் சிக்கன் இந்த மாதிரி தான் நீங்கள் செய்வீங்க. அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். கறியுமே ரொம்பவே சூப்பராக சாஃப்டாகவே வெந்திருக்கும். சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் என் சேனலை லைக் பண்ணிக்கிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண அனுப்பிச்சி விடுங்க. Thank you for வாட்சிங்.